நோயானது ஆரம்பத்தில் அவர்கள் சிகிச்சைக்கு வருவார்களாயின் கிட்டத்தட்ட 2.5 லட்சம் மலேரியா நோய்கள் இனங்காணப்பட்டு கிட்டத்தட்ட 100 மரணங்கள். மலேரியா ஆனது இலங்கையில் நீண்ட காலமாக காணப்பட்ட ஒரு காய்ச்சல், குளிர் நடுக்கம், தலையிடி, மூட்டு நோ.
வணக்கம் சொந்தங்களே, இன்றைய தினமும் மற்றும் ஒரு காணொலி வாயிலாக உங்களை சந்திக்கிறோம். சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினமும் முக்கியமான ஒரு நபரை அழைத்து வந்து பேசப் போகிறோம். அவர் யார் என்று சொன்னால், சுகாதார அமைச்சின் மலேரியா தடுப்பு பிரிவில் பணிபுரிந்து கொண்டிருக்கும் அன்புக்குரிய வைத்தியர் ஜி பிரகாஷன் அவர்களை அழைத்து வந்திருக்கிறோம். பேசுவோம் அவரிடம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
உங்களிடம் முதலாவது கேள்வி என்னவென்றால், அண்மை காலங்களாக இப்பொழுது மலேரியா பற்றி கொஞ்சம் பேச்சுக்கள் எழுந்திருக்கிறது. இந்த மலேரியா நோயானது எவ்வாறு ஏற்படுகிறது, மலேரியா என்றால் என்ன, இதற்கான ஒரு முழுமையான விளக்கத்தை தர முடியுமா?
மலேரியா என்பது பிளாஸ்மோடியம் எனப்படுகின்ற நுண்ணங்கியால் ஏற்படுகின்ற ஒரு நோயாகும். பிளாஸ்மோடியத்தில் ஃபல்சிபாரம், வைவெக்ஸ், ஓவாலே, மலேரியா என்ற 4 வகைகள் காணப்படுகின்றன. இதில் ஃபல்சிபாரத்தில் ஏற்படுகின்ற மலேரியா ஆனது தீவிர மலேரியா நோயாக கூட இது மாறலாம். இந்த மலேரியா நோயானது அனோஃபிலிஸ் எனப்படுகின்ற பெண் நுளம்பு கடிக்கின்றதன் மூலமாக பரவுகின்றது. நோய் தொற்றுக்குள்ளான நபரிடமிருந்து இந்த நுளம்புக்கு ஏற்படுகின்றது. இந்த நுளம்பானது வேறொருவரை கடிக்கின்ற பொழுது அவருக்கு இந்த நோய்க்கிருமி உள்ளே செல்கின்றது. நுளம்பு கடித்ததிலிருந்து கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு பின் காய்ச்சல் போன்ற நோயர்கள் ஏற்படும். அந்த நபரை இன்னொரு நுளம்பு கடிக்கின்ற போது, அனோஃபிலிஸ் நுளம்பு கடிக்கின்ற பொழுது இந்த நோய்க்கிருமியானது நுளம்புக்குள் செல்கின்றது. அங்கே அது விருத்தி அடைந்து கிட்டத்தட்ட 2 தொடக்கம் 3 கிழமைகளுக்கு பின்னர் வேறொரு நபரை கடிக்கின்ற பொழுது இந்த நோயானது வேறொரு நபருக்கு பரவுகின்றது. இவ்வாறு பரவலடைகின்ற நோயே மலேரியா ஆகும்.
சரி, இன்னும் ஒரு கேள்வி டாக்டர், இந்த நோய்க்கான அறிகுறி என்ன, இதை எவ்வாறு இனம் காண்பது?
இந்த மலேரியா நோயானது பொதுவாக காய்ச்சல், குளிர் நடுக்கம், தலையிடி, மூட்டு நோ, தசை நோ போன்ற நோய் அறிகுறியுடனேயே அவர்கள் வருகின்றார்கள்.
சாதாரண ஒரு மனிதனுக்கு எவ்வாறு காய்ச்சல் ஏற்படுகின்ற அந்த மாதிரியான அறிகுறிகளோடு தான் ஆரம்பமாகும்.
ஏற்படுகின்ற காய்ச்சல் சாதாரணமாக டெங்கு காய்ச்சல் ஆரம்பமாகும். அவை இந்த அவர்களை வந்து இந்த நோய் அறிகுறிகளை வைத்துக்கொண்டு மலேரியா என்று இனம் காண முடியாது. இதற்கென மலேரியாக்குரிய பரிசோதனையை செய்வதன் மூலமாகத்தான் அதனை நாம் இனம் கண்டுகொள்ள முடியும். மேலும் ஃபல்சிபாரம் நோயினால் ஏற்படுகின்ற மலேரியானது சில வேளை தீவிர மலேரியா நோய் நிலையை அடையலாம். அப்பொழுது அவர்களுக்கு ஃபிட்ஸ் எனப்படுகின்ற வலிப்பு, கன்ஃபியூஷன், அதாவது மனநிலை குழப்பம் மற்றும் சுவாசிப்பதில் கடினம் போன்ற நோயறிகள் கூட காணப்படலாம். எனவே நாம் மலேரியா என்று சந்தேகிக்கின்ற பொழுது அந்த மலேரியா பரிசோதனை செய்வதன் மூலமாக நாம் இனம் கண்டு கொள்ளலாம். இதற்கு சிகிச்சை என்று பார்க்கின்ற பொழுது எந்த வகையான மலேரியா பாரசைட் ஏற்படுகின்றது என்று பார்த்து அதற்குரிய சிகிச்சையை வழங்குவதன் மூலம் இதனை பூரணமாக குணப்படுத்திக் கொள்ள முடியும். அதாவது இந்த நோயை ஆரம்பத்தில் நாம் இனங்கண்டு விரைவாக சிகிச்சை அளிப்பதன் மூலமாக பூரணமாக குணப்படுத்திக் கொள்ள முடியும். சில வேளைகளில் தீவிர மலேரியா, அதாவது சில வேளைகளில் செரிப்ரல் மலேரியான்னு சொல்லப்படுகிற மூளையை பாதிக்கின்ற மலேரியா ஏற்பட்டு அவர்கள் கடைசி நேரத்தில் சிகிச்சைக்காக வரும் பொழுது சில வேளைகளில் வந்து எங்களால் சிகிச்சை அளிக்க முடியாமல் மரணங்கள் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் காணப்படும்.
இலங்கையில் இந்த மலேரியா நோய் இப்பொழுது தற்சமயம் காணப்படுகிறதா?
மலேரியா ஆனது இலங்கையில் நீண்ட காலமாக காணப்பட்ட ஒரு நோயாகும். உதாரணமாக சொன்னோமானால் 1935ஆம் ஆண்டளவில் கிட்டத்தட்ட 80,000 மரணங்கள் மலேரியா நோயினால் ஏற்பட்டது. அதற்கு பின்னர் DDT போன்ற நுளம்பு கொல்லிகளை பாவித்து இதை ஓரளவு கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து 1963ஆம் ஆண்டளவில் கிட்டத்தட்ட இலங்கையில் ஒழிக்கப்பட்ட ஒரு நிலைக்கு கொண்டு வந்தோம். ஆனால் அதற்கு பின்னர் போதிய அளவு நிதி ஒதுக்கீடு இல்லாமை, அதே போன்று மக்களினுடைய அலட்சியத்தன்மை காரணமாக மீண்டும் 68ஆம் ஆண்டளவில் மீண்டும் மலேரியா தலைதூக்கியது. அது தொடர்ச்சியாக காணப்பட்டு வந்தது. உதாரணமாக 2020ஆம் ஆண்டு 2000 ஆண்டை எடுத்துக்கொண்டோம்னு சொன்னால் கிட்டத்தட்ட 2.5 லட்சம் மலேரியா நோய்கள் இனம் காணப்பட்டு கிட்டத்தட்ட 100 மரணங்கள் ஏற்பட்டது இலங்கை.
இலங்கை.
அப்புறம் 2000 ஆண்டுக்கு பிற்பட்ட பகுதியில் உலக வங்கி மற்றும் வேர்ல்ட் ஃபண்ட் போன்ற பாரியளவான நிதி உதவியினுடன் தீவிரமாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு இலங்கையில் 2012ஆம் ஆண்டு முற்றாக ஒழிக்கப்பட்டது. இலங்கைக்குள் பரவுகின்ற மலேரியா நோயானது முற்றாக ஒழிக்கப்பட்டது.
ஒழிக்கப்பட்டது.
தொடர்ச்சியாக 4 வருடங்கள் மலேரியா இனம் காணப்படாததை அடுத்து 2016ஆம் ஆண்டு உலக சுகாதார ஸ்தாபனம் இலங்கையை மலேரியா அற்ற நாடாக பிரகடனப்படுத்தியது. ஆனால் இலங்கைக்குள் பரவுகின்ற மலேரியா நோய் இல்லாத போதிலும் மலேரியா காணப்படுகின்ற நாட்டுக்கு சென்று அவர்கள் இலங்கைக்கு வருகின்ற பொழுது சில வேளைகளில் அவர்களில் மலேரியா காணப்படுகின்றது. இதை சொல்வோம் இம்போர்ட்டட் கேஸ் என்று சொல்லி.
இப்பொழுது சுற்றுலா பயணிகளோட எண்ணிக்கை இலங்கையில் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. எனவே வெளிநாட்டிலிருந்து வருபவர்களாலும் மலேரியா நோய் வரக்கூடிய வாய்ப்புகள் காணப்படுகிறது இல்லையா?
வரலாம் வாய்ப்பு இருக்கின்றது. அதையும் விட குறிப்பாக இலங்கை நபர்கள் வெளிநாடுகளுக்கு சுற்றுலா சென்று திரும்ப வரும் பொழுது இப்பொழுது பார்த்த முறையில் அநேகமான நபர்கள் வடகிழக்கிலிருந்து கனடா இல்லாட்டி ஐரோப்பிய நாடுகளுக்கு செல்வதற்கு முயற்சிக்கின்றார்கள். சில வேளைகள் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு சென்று அங்கிருந்து செல்லவும் முயற்சிக்கின்றார்கள். அங்கே ஆப்பிரிக்க நாடுகளில் தங்கியிருக்கின்ற பொழுது அவர்களுக்கு இந்த நோய்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது. அவ்வாறான நபர்களும் இங்கே இனங்காணப்பட்டுள்ளார்கள். ஆகவே கிட்டத்தட்ட ஒவ்வொரு வருடமும் பார்த்தோமானால் கிட்டத்தட்ட 40-50 வெளிநாடுகளிலிருந்து இலங்கைக்கு கொண்டு வரப்பட்ட மலேரியா நோய்கள் இலங்கையில் கண்டுபிடிக்கப்படுகின்றது, காணப்படுகின்றது.
தற்சமயம் காணப்படுகிறது.
கடந்த வருடம் 38 நோயாளிகள் இனம் காணப்பட்டார்கள். இந்த வருடம் இன்று வரைக்கும் 29 நோயாளிகள் இனம் காணப்பட்டுள்ளனர். அதிலும் குறிப்பாக அந்த 29 பேரில் 5 பேர் யாழ்ப்பாணத்திலிருந்து இனம் காணப்பட்டுள்ளார்கள்.
அண்மையில் யாழ்ப்பாணத்திலேயும் ஒரு மரணம் பதிவாயிருந்தது, மரண சம்பவம் ஒன்று.
ஏற்பட்டது. பதிவு.
அதை பற்றியும் நீங்கள் சொல்ல வேண்டும்.
இந்த மாதம் மாத்திரம் 2 நோயாளிகள் இனங்காணப்பட்டார்கள். அவர்கள் ஆப்பிரிக்க நாடுகளுக்கு சென்று வந்தவர்கள். அதில் ஒருவர் வந்து பூரணமாக குணமாகிவிட்டார். ஆனால் மற்றைய நபர் செலிப்ரல் மலேரியா, அதாவது தீவிர மலேரியா நோய்க்கு உள்ளாகி இருந்த காரணமாகவும் அவர் இலங்கைக்கு வரும் பொழுதே அந்த நிலைமை காணப்பட்டதன் காரணமாக சிகிச்சை பலனின்றி மரணம் ஏற்பட்டது.
ம்
அப்போ காரணம் என்னென்று பார்த்தோம்னு சொன்னால், அதாவது இந்த நோயானது ஆரம்பத்தில் அவர்கள் சிகிச்சைக்கு வருவார்களாயின் இதை பூரணமாக குணப்படுத்த முடியும்.
ம்
ஆனால் தீவிரத்தன்மை காரணமாக வருகின்ற பொழுது சில வேளைகளில் அதனுடைய நோய் தாக்கம் காரணமாக நாங்கள் மருந்துகள் கொடுக்கின்ற பொழுது அந்த நோய்க்கிருமி அழிக்க முடியும். ஆனால் ஏற்கனவே அது ஏற்படுத்திய பாதிப்புகளின் காரணமாகவும் அதே போன்று அவருடைய நோய் நிலைமை சில தொற்றாணுகள் இருக்கக்கூடும்.
ம்
அவ்வாறான நோய்களின் பின்னணியில் கூட மரணங்கள் சம்பவிக்கின்றன.
ம்
இப்போ கட்டாயம் என்னவென்று சொன்னால், மலேரியா நோய்களை நீங்கள் சந்தேகிக்கின்ற இடத்து உடனடியாக நீங்கள் சிகிச்சைக்காக வர வேண்டும்.
ம்
அதே போன்று வைத்தியரை சந்திக்கின்ற வேளையில் நீங்கள் சொல்ல வேண்டும், வெளிநாடுகளிலிருந்து வந்து என்றதை சொல்ல வேண்டும்.
கண்டிப்பா.
அப்பொழுதுதான் மலேரியாக்குரிய பரிசோதனைகளை வந்து அவர்கள் ஓட பண்ணுவாங்க.
யாழ்ப்பாணத்தில் இருவருக்கு மலேரியா தொற்று ஏற்பட்டதாக நாங்கள் அறிந்திருந்தோம், நீங்களும் சொல்லியிருந்தீர்கள். இதனால் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற மக்களுக்கு கொஞ்சம் ஒரு அச்சமான ஒரு சூழ்நிலை காணப்படுகிறதா, அல்லது அவர்கள் எவ்வாறான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும், அவர்களுக்கு பரவக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதா?
நல்ல கேள்வி. நிச்சயமாக இல்லை.
ம்
இது வந்து மற்றவர்களுக்கு பரவக்கூடிய எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை.
ம்
அங்கே இனம் காணப்பட்ட இருவரும் வந்து வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்கு வந்தவர்கள்.
வந்தவர்கள்.
அவர்களிலிருந்து மற்றவர்களுக்கு பரவ வேண்டுமாயின்,
இல்ல அவர்களது உறவுக்காரர்கள் அவ்வாறு பரவக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா? இல்லை.
அதாவது அந்த நுளம்பானது அவர்களிடமிருந்து கடித்து நுளம்புக்குள் அந்த கிருமி விருத்தி அடைய வேண்டும்.
ம் ம்
இதுக்கு கிட்டத்தட்ட 2 தொடக்கம் 3 வாரங்கள் செல்லும்.
ஆமா.
அதற்கிடையில் எமது நோய் தடுப்பு பிரிவினர் நுளம்பு ஒழிப்பு வேலை திட்டங்களில் ஈடுபட்டுள்ளார்கள்.
ம் நாடெங்கும் ம்
ஆகவே நுளம்புகள் ஒழிக்கின்றது, அதே மாதிரி நோய் பரவல் காணப்படுகின்றதா என்ற ஆராய்ச்சிகளில் அவர்கள் ஈடுபட்டுள்ளார்கள்.
ம்
ஆகவே இது மற்றவர்களுக்கு பரவுவதற்கு முன்னரே இதற்கான நுளம்பு ஒழிப்பு வேலை திட்டங்கள் அங்கே செயற்பட்டு இடம்பெற்று கொண்டிருக்கின்றது.
ம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆகவே நிச்சயமாக அச்சங்கொள்ள தேவையில்லை.
அப்ப அச்சம் கொள்ள தேவையில்லை. இந்த மலேரியா என்கின்ற நோயை எவ்வாறு தடுக்கலாம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
இப்போ இலங்கையில் வந்து உள்நாட்டுக்குள் பரவுகின்ற மலேரியா, அதாவது இண்டிஜினஸ் மலேரியா வந்து இல்லை.
ம்
இங்கே வருவது வந்து இம்போர்ட்டட் மலேரியா, அதாவது வெளிநாடுகளிலிருந்து இலங்கைக்கு வருபவர்கள் மூலமாக வருகின்ற மலேரியா மாத்திரம்தான் காணப்படுகின்றது. நாங்கள் கட்டாயம் ஒன்றை கவனிக்க வேண்டும். இலங்கையில் மலேரியாவை பரப்பக்கூடிய நுளம்புகள் தாராளமாக இலங்கையில் காணப்படுகின்றது.
ம்
நாங்கள் இதை சரியாக இனங்காணாத விடத்தி இந்த நோய்க்கிருமியானது நுளம்புக்குள் செல்லுமாயின் மீண்டும் இலங்கைக்குள் மலேரியா பரவக்கூடிய ஆபத்து காணப்படுகின்றது.
ம்
எனவே நாம் வெளிநாடுகளிலிருந்து வருகின்ற அந்த மலேரியா நோயை நாம் ஆரம்பத்தில் கண்டுபிடித்து உரிய சிகிச்சைகள் வழங்குவதன் மூலமாக நாம் இதை பரவுவதை தவிர்த்துக் கொள்ளலாம்.
நாங்கள் எமது நாட்டவர்கள் வெளிநாடுகளுக்கு, அதாவது மலேரியா நோய் காணப்படுகின்ற நாடுகளுக்கு செல்கின்ற பொழுது மலேரியாவுக்கு எதிரான தடுப்பு மருந்துகளை அவர்கள் உள்ளெடுக்க வேண்டும், எடுத்துக்கொள்ள வேண்டும்.
எடுத்துக்கொள்ள வேண்டும்.
இந்த மருந்துகளை சுகாதார வைத்திய அலுவலகங்களிலும் அல்லது பிராந்திய மலேரியா தடுப்பு நிறுவனங்களிலும் இலவசமாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இது வாராந்தம் உள்ளெடுக்க வேண்டிய குளிசைகளாகும். அதே போன்று இலங்கைக்கு வந்த பின்னரும் அந்த டேப்லெட்டை ஒரு மாதத்துக்கு அவர்கள் பாவிக்க வேண்டும்.
பாவிக்க.
அது வாராந்தம் பாவிக்கின்ற குளிசை என்றபடியால் அது இலகுவான ஒரு விடயம். அதே போன்று இலங்கைக்கு வந்த பிறகு அவர்கள் வந்து மலேரியாவுக்கான பரிசோதனையை செய்து பார்க்க வேண்டும். அவர்களுக்கு நோய் அறிகுறி இல்லாத விடத்திலும் கூட சில வேளைகளில் அவர்களை நோய் தொற்று அந்த நாட்டில் ஏற்பட்டு குணமடைந்த போதிலும் சில வேளைகளில் அந்த நோய்க்கிருமி உடம்பில் காணப்படக்கூடும். ஆகவே இது வந்து உடம்புக்கு செல்வதை தவிர்ப்பதற்காக நாங்கள் அவர்களுக்கு பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். அதே போன்று அவர்கள் இங்கே வந்த பிற்பாடு அவர்களுக்கு நோய், அதாவது காய்ச்சல் அப்படி ஏதாவது இருக்குமாயின் வைத்தியரை சந்திக்கின்ற பொழுது அவர்களது வெளிநாட்டு பிரயாணம் தொடர்பான தகவல்களை கட்டாயம் தெரிவிக்க வேண்டும். அதே போன்று அவர்கள் நுளம்பு, அதாவது வெளிநாடுகளில் இருக்கின்ற பொழுது நுளம்பு கடியில் இருந்து அவர்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். இந்த அனோஃபிலிஸ் நுளம்பானது பிரதானமாக இரவில் தான் கடிக்கின்றது, இரவில் கடிக்கும்.
இரவில் கடிக்கும்.
ஆகவே அவர்கள் அங்கே தங்குகின்ற இடங்களில் நுள வலைகளை பாவிக்க வேண்டும். நுளம்புகள் கடிக்காதவாறு பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்,
ஆக ஒட்டு மொத்தத்தில் நம்முடைய சுற்றுப்புற சூழலை பாதுகாத்து வைத்துக் கொள்ள வேண்டும், நுளம்புகளை ஒழிக்க வேண்டும்.
ஒழித்துக் கொள்ள வேண்டும். வெளிநாடுகளுக்கு சென்று வந்த பின்னர் கட்டாயம் மலேரியாவுக்கான பரிசோதனை அவர்கள் செய்து பார்க்க வேண்டும். இதன் மூலமாக அவர்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும், அவர்களது சுற்றுப்புறத்தில் உள்ள உறவினர்களை பாதுகாத்துக் கொள்ள முடியும். அதே போன்று நாட்டில் மீண்டும் மலேரியா தலை தூக்காமல் நாட்டையும் பாதுகாத்துக் கொள்ள முடியும்.
நன்றி டாக்டர். நிறைய விஷயங்களை, மலேரியா சம்பந்தப்பட்ட விஷயங்களை எங்களோடு பகிர்ந்திருந்தீர்கள். ஏனென்று சொன்னால் அண்மை காலங்களாக ஒரு பேசும் பொருளாக காணப்பட்டதனால் உங்களை அழைத்து வந்து பேசியிருந்தோம். சந்தோஷம், வாழ்த்துக்கள். இன்றைய தினம் இந்த காணொலியில் எங்களுக்கு மலேரியா சம்பந்தப்பட்ட பல்வேறு விஷயங்களை பகிர்ந்திருந்தார் அன்புக்குரிய சுகாதார அமைச்சினுடைய மலேரியா தடுப்பு பிரிவில் கடமையாற்றிக் கொண்டிருக்கும் வைத்தியர் ஜி பிரகாஷன் அவர்களுக்கு நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.